தேவதானப்பட்டி அருள்மிகு ஸ்ரீ முத்தாலம்மன் கோவில் உற்சாக பெருந்திருவிழா தொடங்கியது. ஐந்தாம் தேதி மாலை ஐந்து முப்பது மணியளவில் மேளதாளங்கள் முழங்க வான வேடிக்கையுடன் சுவாமி ஊர்வலம் வந்தது. தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே தேவதானப்பட்டி தெற்கு திருப்பதியைச் சேர்ந்த பொதுமக்களால் ஆண்டுதோறும் ஐப்பசி மாதம் வெகு விமர்சையாக கொண்டாடப்படும் முக்கிய திருவிழாவான அருள்மிகு ஸ்ரீ முத்தாலம்மன் உற்சவ பெருவிழா மூன்று நாட்கள் நடைபெறும். இந்த விழாவை பதினைந்து நாட்களுக்கு முன்பு கெடு விதித்து திருவிழா சாட்டுதல் நிகழ்வு அனைத்து சமுதாயத்தினர் முன்னிலையில் நடைபெற்று முடிந்தது. தேவதானப்பட்டியில் பதினெட்டு பட்டி மக்களும் கொண்டாடும் முக்கிய திருவிழாவாக அருள்மிகு முத்தாலம்மன் கோவில் திருவிழா ஆண்டுதோறும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த திருவிழாவின் முக்கிய அம்சம் புல்லக்காப்பட்டி பகுதியில் சாமி சிலை செய்யும் நபர்கள் பல நாட்கள் தவமிருந்து மண்ணால் ஸ்ரீ முத்தாலம்மன் சிலையை உருவாக்கி அதனை மூன்று நாட்கள் வைத்து வழிபட்டு பின் தண்ணீரில் கரைத்து விடுகின்றனர். முதல் நாள் நிகழ்வாக புல்லக்காப்பட்டி பகுதியிலிருந்து சுவாமி சிலையை மேளதாளங்கள் வான வேடிக்கை முழங்க ஊர்வலமாக எடுத்து வந்து தேவதானப்பட்டி பகுதியில் உள்ள நாட்டாமைக்காரர் வீட்டில் வைக்கும் நிகழ்வு நடைபெறும். இதனைத் தொடர்ந்து ஆறாம் தேதி இரண்டாம் நாளாக திருவிழாவில் நாட்டாமைக்காரர் வீட்டிலிருந்து அம்மனுக்கு கண் திறந்து திருக்கோவிலில் வைத்து சக்தி கிடா வெட்டுதல் நிகழ்வு நடைபெற்று அனைத்து தரப்பு மக்களும் திருக்கோவிலில் சுவாமி தரிசனம் மேற்கொள்வர். ஏழாம் தேதி மூன்றாம் நாளில் முக்கிய நாளாக கருதப்படும் இந்த நிகழ இந்நாளில் தெற்கு திருப்பதியிலிருந்து அதிகாலை முளைப்பாரி, பால்குடம், மாவிளக்கு மற்றும் இளைஞர்கள் பல்வேறு வேடங்கள் அணிந்தும் மேளதாளம் முழங்க கோவில் நோக்கி காந்தி மைதானம், பள்ளிவாசல் தெரு வழியே சென்று கோவிலுக்கு சென்று சுவாமி வழிபாடு செய்து பின் தீச்சட்டி, அலகுகுத்தி உள்ளிட்ட பல்வேறு நேர்த்திக்கடனை அம்மனுக்கு விரதம் இருந்தவர்கள் செலுத்துவார்கள். ஏழாம் தேதி மாலை திருக்கோவிலிருந்து அம்மனை தெற்கு தெருப்பகுதிக்கு பொதுமக்கள் உற்சாகத்துடன் அழைத்து வந்து பொதுமக்கள் அபிஷேகம் செய்து மஞ்சள் நீராடி மகிழ்ச்சியோடு ஆடி பாடி திருவிழாவை நிறைவு செய்வார்கள். பின் அம்மன் சிலையை அங்கிருந்து எடுத்துச் சென்று பூஞ்சோலைக்கு கொண்டு செல்வார்கள். மூன்று நாள் திருவிழாவும் தேவதானப்பட்டி பகுதியில் ஆண்டுதோறும் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவதால் தேனி மாவட்டத்தின் முக்கிய திருவிழாவாக பார்க்கப்பட்டு வருகிறது. முதல் இரண்டு தினங்களில் ஆடலும் பாடலும் கரகாட்டம் என இரவு முழுவதும் பொதுமக்கள் மகிழ்ச்சியோடு தங்கள் உற்றார் உறவினர்களுடன் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். தமிழகத்தில் எந்த பகுதியிலும் இல்லாத வகையில் இந்த திருவிழாவில் இளைஞர்கள் பல்வேறு தலைவர்களின் வேடமிட்டு சினிமா காட்சியை மிஞ்சும் அளவிற்கு தங்கள் திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்தி ஆடிப்பாடி மகிழ்ச்சி அடைவார்கள். சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை தற்காப்பு கலைகளில் ஒன்றான சிலம்பம் சுற்றி தங்கள் திறமைகளை உறவினர் முன்னிலையில் வழிகாட்டுவார்கள். இத்தகைய சிறப்புமிக்க அருள்மிகு ஸ்ரீ முத்தாலம்மன் கோவில் உற்சாக பெருந்திருவிழா நிர்வாக கமிட்டியைச் சேர்ந்தவர்கள் சமத்துவ திருவிழாவிற்கு தேனி மாவட்டம் மட்டுமின்றி தமிழகத்தில் உள்ள அனைத்து தரப்பு மக்களும் பங்கேற்று மகிழ்வார்கள்.